மோசமாக இறந்த காலத்தை நினைத்து உங்கள் மனது தவித்துக் கொண்டிருக்கின்றதா? அப்படி உடைந்து போன மனநிலையிலிருந்து வெளிவர முயற்சிகள் செய்தும் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லையா? அப்படியெனில் இந்த கதை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். இளைஞன் ஒருவன் தன் வாழ்க்கையை வெறுத்து போய் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கின்றான். அந்த சமயம் அந்த பக்கமாக சாது ஒருத்தர் வருகின்றார். ரொம்ப தூரம் பயணம் செய்ததால் அந்த மரத்தடியில் சிறிது நேரம் உட்கார்ந்து ஓய்வெடுக்கலாம் என்று நினைக்கின்றார். இந்த இளைஞனும் அந்த சாது இவன் பக்கத்துல வர்றது கூட தெரியாம பிரம்ம பிடிச்சது போல உட்கார்ந்துருக்கான். அதை பார்த்து சாது அவன் பக்கத்துல போய், தம்பி எதுக்காக இப்படி சோகமா உட்கார்ந்துருக்க? உன்னுடைய சோகத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சா என்னால முடிஞ்ச உதவிய உனக்கு செய்வேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அந்த இளைஞன் அவனது மனசுல இருக்கிற மனக்குறை அனைத்தையும் சொல்லி அழ ஆரம்பிக்கிறான். ஐயா, என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நான் நினைச்ச மாதிரி நடக்கல. எங்க அப்பா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லாம போனதுனால அந்த தொழிலை என்கிட்ட ஒப்படைச்சாரு. அப்பாவுடைய நண்பர்கள் அவரை ஏமாற்றி இத்தனை வருஷங்களா நிறைய பணங்களை மோசடி செஞ்சிருந்தாங்க. அதனால அந்த தொழில்ல நஷ்டமா போயிடுச்சு. இதை சரிக்கட்ட கடன் வாங்கினா அந்த கடனை திருப்பி கொடுக்கவும் வழி இல்லை. இதெல்லாம் பத்தாதுன்னு காதல் தோல்வி வேற. என்னுடைய குடும்ப சூழ்நிலையை கண்டு ஊரே சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சொந்தக்காரன் சொன்னவன் எல்லாம் இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வர்றதில்லை. எங்ககிட்ட நிறைய வசதி வாய்ப்பு இருந்தப்ப எங்க அப்பாவை தேடி நிறைய சொந்தக்காரவங்க உதவி கேட்டு வருவாங்க. எங்க அப்பாவும் முகம் சுளிக்காம அவங்க கேட்டதை செய்வாரு. இப்ப எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. இனியும் இப்படி வாழணுமான்னு யோசிச்சுட்டு தான் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இங்க வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஒரு விதமான ஆதங்கத்தோட சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட துறவி இளைஞனை பார்த்து, சரிப்பா, உன்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு மட்டும் ஏன் கூட இரு, அதுக்கப்புறமா இந்த வாழ்க்கையை வாழணுமா இல்ல வாழ வேணாமான்னு நீ ஏன் முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஒருவித குழப்பத்தோட இருந்த அவன் துறவி சொன்னதை கேட்டதும் சரின்னு சொல்லி அவர் கூட போக சம்மதிச்சான். முதல்ல அந்த துறவி அவனை ஒரு மலை பிரதேசத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த மலை உச்சியில ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கரையான் புற்று இருந்தது. இதை பார்த்த அந்த துறவி, தம்பி, நான் இங்க தியானம் செய்ய போறேன். என்னோட தியானத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் இந்த கரையான் புத்தை இடிச்சு நீ சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த இளைஞனும் அந்த சாது சொன்ன மாதிரியே அந்த கரையான் புத்தை கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருந்து அகற்ற ஆரம்பிக்கிறான். ஒரு வழியா அரை மணி நேரத்துல அந்த கரையான் புற்றை அங்கிருந்து தகர்த்து எடுத்துட்டான். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு பிறகு அந்த சாது அவரோட தவத்தை முடிச்சுட்டு வெளியே வராரு. அந்த மலை பிரதேசத்துல இருந்த பழங்களை பறிச்சு இந்த சாதுவும் அந்த இளைஞனும் பசியாருனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இருள் சூழ ஆரம்பிச்சிச்சு. அந்த சாதுவும் இளைஞனும் அந்த கோவில்ல தங்குறாங்க. மறுநாள் விடிந்த பிறகு பார்த்தா அந்த இளைஞனுக்கு ஒரு ஆச்சரியம். கரையான் புற்று இருந்த இடத்துல புதிதா ஒரு கரையான் புற்று உருவாகி இருந்தது. அடடா, தூங்கிக்கிட்டு இருக்க சாது வந்து இந்த கரையான் புத்தை பார்த்தா நாம வேலை சரியா செய்யல அப்படின்னு நினைப்பாரு அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் கஷ்டப்பட்டு அந்த கரையான் புத்தை அங்கிருந்து தகர்த்து எடுக்கிறான். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த சாது மறுபடியும் தியானத்தில் மூழ்கி போறாரு.
அதன் பிறகு வழக்கமா அங்கிருந்த பழங்களை பறிச்சு ரெண்டு பேரும் பசியாறிக்கிட்டாங்க. மறுபடியும் மாலை பொழுதில் அவன் தகர்த்தெறிந்த கரையான் புற்று இருந்த இடத்தில் அந்த கரையான்கள் கூட்டம் கூட்டமாக புதிதாக ஒரு கரையான் புற்றை கட்டி இருந்தது. அதை பார்த்த இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம். அடடா, எத்தனை முறை அழித்தாலும் இந்த கரையான்கள் மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய கூட்டை கட்டிக்கொண்டே இருக்கின்றதே அப்படின்னு நினைச்ச மாதிரியே சாதுவை பாக்குறான். சாதுவை எதுவும் பேசாம அந்த தியான மண்டபத்துக்குள்ள போயிடுறாரு. இப்ப அந்த இளைஞன் ரொம்ப வேக வேகமா அந்த கரையான் புற்று இருந்த இடத்துல கொஞ்சம் கூட அந்த மண் இல்லாம முழுமையா சுத்தம் செய்யறான். இப்ப அந்த இடத்துல கரையான் புற்று இருந்ததற்கான எந்த தடையுமும் இல்லை. அந்த அளவுக்கு இடம் சுத்தமாகி இருந்துச்சு. அன்னைக்கு இரவும் அந்த கோயில் மண்டபத்திலேயே சாதுவும் இளைஞனும் தங்குறாங்க. இப்ப அந்த இளைஞன் தன்னோட கண்களை மூடுனா அவனோட பிரச்சனைக்கு பதிலா அந்த கரையான் புற்று தான் நினைவுக்கு வருது. எப்படா விடியும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தான். விடிஞ்ச உடனே அந்த கரையான் புற்று இருந்த இடத்துல எந்த கரையான் புற்றும் இல்லை. அதை பார்த்து நிம்மதி அடைஞ்ச அவன் சாது எழுந்ததும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அப்பதான் அவன் பாக்குறான், ஏற்கனவே கரையான் புற்று இருந்த இடத்துல இருந்து 10 அடி தூரத்துல அந்த கரையான்கள் புதிதா ஒரு கூடு கட்டி இருந்துச்சு. அதை பார்த்து அவன் ஆச்சரியத்தோட இதை பத்தி சாது கிட்ட சொல்றான். அதை கேட்ட சாது அவனுக்கு பதில் சொல்லாம அவனை கூட்டிட்டு ஒரு கடற்கரைக்கு போறாரு. அந்த கடற்கரையில ஒரு மீனவன் மீன் பிடிக்கிறதுக்காக தன்னோட படகை சரி செஞ்சுட்டே இருந்தாரு. இந்த சாது அந்த மீனவன் கிட்ட போய், ஐயா நாங்களும் உங்களுடன் வரலாமா அப்படின்னு கேட்டதும் அந்த மீனவனும், சாமி தாராளமா வரலாம், வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாதுவையும் இளைஞனையும் கூட்டிட்டு நட்ட நடு கடலுக்கு போறாரு. அந்த இளைஞனின் மனதில் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு புதிய அனுபவம். தன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் மறந்தபடி அந்த புதுவிதமான அனுபவத்தை ரசிக்க ஆரம்பிக்கின்றான். அந்த நடுக்கடலில் அலைகளுடைய சத்தம் அவனை வேறொரு உலகத்திற்கே அழைத்து சென்றது. அந்த மீனவனும் மீன் பிடிப்பதற்காக தன்கிட்ட இருந்த வலையை அந்த கடலில் வீசி எறிகின்றான். கொஞ்ச நேரத்திலே அந்த வலைகள் முழுவதும் மீன்களால் நிரம்பின. அந்த மீனவனும் வலையோட அந்த மீன்களை எடுத்து படகுக்குள்ள போட்டாரு. தண்ணீர் இல்லாம அந்த மீன்கள் துள்ளிக்கிட்டு இருக்கிறத அந்த இளைஞன் பார்க்கிறான். அந்த சின்ன சின்ன மீன்கள் கூட தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக இப்படி துடிக்குது அப்படின்னு நினைச்சபடி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஆக்ரோஷமான அலைகள் அந்த படகை வந்து மோத ஆரம்பிக்குது. அதை கண்ட இளைஞனுக்கு இனம் புரியாத பயம் ஏற்படுது. வாழ பிடிக்காம தன் உயிரை மாய்த்துக்கணும்னு நினைச்சவன் இப்ப அவனோட உயிரை எப்படியாவது காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறான். இனம் புரியாத பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அந்த மீனவனை பாக்குறான். ஆனா அந்த மீனவன் முகத்துல எந்த விதமான பயமும் இல்ல. அந்த படகை வேறொரு திசை நோக்கி ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த ஆக்ரோஷமான அலைகள் மறைந்து போகுது. இப்பதான் அந்த இளைஞனுக்கு போன உயிர் திரும்பி வருது. அப்பதான் அந்த இளைஞன் அந்த மீனவரை பார்த்து, ஐயா நான் ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த மீனவர், தாராளமா கேளு தம்பி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞன், ஐயா இந்த தொழில்ல எவ்வளவு ஆபத்து இருக்கு அப்படிங்கறத இன்னைக்கு நான் நேரடியாவே பார்த்துட்டேன். அந்த ஆக்ரோஷமான அலைகள் வந்து படகு நேரடியா மோதிய போதும் உங்களுக்குள்ள எந்த விதமான பயமும் இல்லையே, அது எப்படி அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்கிறான்.
அதுக்கு அந்த மீனவர், தம்பி, உயிர் மேல யாருக்கு தான் ஆசை இல்லைன்னு சொல்லு, எனக்கும் என்னோட உயிர் மேல ஆசைலாம் இருக்கு. அதுக்காக பயப்பட ஆரம்பிச்சா நம்மளால எதையும் செய்ய முடியாது. இந்த கடலையோ அலைகளையோ காற்றையோ என்னால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா இந்த படகை என்னால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். ஒருவேளை இந்த படகு இந்த கடல்ல கவுந்தாலும் சரி, அப்பவும் என்னோட மூச்சை கட்டுப்படுத்தி எப்படி கரைக்கு போய் சேரணும்னு நான் யோசிப்பேன். இந்த சமயத்துல எனக்குள்ள பயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயத்த என்னால கட்டுப்படுத்த முடியாது. நம்மளால கட்டுப்படுத்த முடியாத இந்த இயற்கையை பார்த்து பயப்படுறதை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு தான் யோசிக்கணும். கடவுள் நமக்காக கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது தம்பி. அதுல தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில நம்மளால எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி புன்னகை செய்யறாரு அந்த மீனவர். ஒரு வழியா அந்த படகு கரைக்கு வந்து சேருது. அந்த இளைஞனும் மன தெளிவோடு அந்த சாதுவை பாக்குறான். அதை புரிஞ்சுக்கிட்ட சாது அந்த இளைஞனை பார்த்து, இளைஞனே, இப்போ ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சிருப்பன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல பிறந்திருக்கிற எல்லா மனுஷனுமே தினம் தினம் சவால்களை சந்திச்சு தான் ஆகணும். அந்த சவால்களை கண்டு பயப்பட ஆரம்பிச்சோம்னா அந்த பயமே நம்ம மூளையை செயல்பட விடாம தடுத்துடும். முதல்ல நான் உன்னை அந்த மலை பிரதேசத்துக்கு கூட்டிட்டு போனேன். அந்த மலை உச்சியில கரையான்கள் அதுக்கான வீட்டை கட்டி அங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது தன்னோட வீடு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாம தன்னுடைய பணியை நிறுத்தாம செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீ எத்தனை முறை அதனுடைய வீட்டை இடிச்சாலும் சரி, அது விடாமுயற்சியுடன் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கட்டத்துல நீ அந்த இடத்தை முழுமையா தகர்த்த பிறகும் அந்த இடத்துல இருந்து 10 அடி தூரம் தள்ளி போய் அதனோட வீடை அமைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனோட இந்த அறிவுத்தன்மையும் விடாமுயற்சியும் மனிதர்களாகிய நமக்கும் இருக்கணும். ஒரு செயலை நாம் ஆரம்பிக்கும் பொழுது தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். அந்த மாதிரி சமயங்களில் நாம் துவண்டு போய் நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை கைவிடக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை விடாமுயற்சியோடு அந்த செயலை செய்ய ஆரம்பிக்கணும். இதுதான் சின்ன ஜீவராசிகள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அடுத்தபடியா அந்த மீனவர் சொன்னதை கேட்டியா? தினந்தோறும் அவங்களோட வாழ்க்கையில உயிரை பணயமா வச்சுதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கை சீற்றத்தை கண்டு துளியும் பயப்படாத அவர் தன் மேல இருந்த நம்பிக்கையால அதை தைரியமா எதிர்கொண்டாரு. தன்னோட சிந்தனைகளையும் கட்டுப்பாட்டையும் எதன் மேல வைக்கிறோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாரு. இந்த தன்னம்பிக்கை மற்றும் மன தெளிவை நீ அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும். மனித வாழ்க்கைன்றது சவால்கள் நிறைந்தது. அந்த சவால்களை எதிர்கொள்ளும் திறனை நாம தான் வளர்த்துக்கணும். இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே தவிர சோர்ந்து போய் உட்கார்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவனுக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. நாமளும் நம்ம வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள்ல தோல்வியை கண்ட பிறகு துவண்டு போயிடுறோம். அப்படி முடிஞ்சு போன விஷயங்களை பார்த்து யோசிக்கிறதுனால நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்களை நாம் தொலைக்க நேரிடுது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கை என்னைக்குமே ஒரு புதுமையான வாழ்க்கையா தான் இருக்கும். மன தெளிவு மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கை எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமானதா இருக்கும்.